கார்த்திகை மாதம் பிறந்துட்டாலே தமிழ்நாடே சபரிமலையா மாறிடும். அந்த அளவுக்கு தீவிர ஐயப்ப பக்தர்கள் அதுவரை தனக்கு இருந்த எல்லா தீய பழக்க வழக்கங்களையும் மூட்டை கட்டி வச்சுட்டு கருப்பு நிற ஆடை அணிந்து கழுத்தில் துளசி மாலையுடன் நெற்றில் சந்தன குங்குமம் விட்டு அந்த ஐயப்பனே நேர்ல இறங்கி வந்த மாதிரி அவ்வளவு பயபக்தியோடு காட்சி கொடுப்பாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் கடுமையான விரதமிருந்து கலியுக வரதனான ஐயப்பனை காண பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு இருமுடிய கட்டிக்கிட்டு சபரிமலையை நோக்கி புறப்படுறதுக்கு முன்னாடி இந்த விரத காலங்கள்ல என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னும் சபரிமலை யாத்திரை பற்றிய அனைத்து விதமான சுவாரஸ்யமான தகவல்களையும் முழுமையா ஏ டு Z இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சபரிமலை செல்ல விரும்பும் ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் தேதி அன்னைக்கு மாலை போட்டுக்குவாங்க. அன்னைக்கு நட்சத்திரம் திதியெல்லாம் பார்க்க தேவையில்லை. எதனாலன்னா குளிர்காலத்தின் தொடக்க நாள் தான் கார்த்திகை முதல் நாள். நம்மளோட உடம்ப அப்போதுல இருந்தே தயார்படுத்திக்கிட்டாதான் குளிர் நிரம்பிய மார்கழி தை போன்ற மாதங்களில் மலை பிரதேசத்தில் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக விளங்குங்கிறத கருத்தில் கொண்டு கார்த்திகை மாதம் முதல் தேதி மாலை போட்டுக்கிறாங்க. சபரிமலை புனித பயணம்ங்கிறது உணர்ச்சிகளின் ஒரு சோதனை தான். மாலையிட்டு மாலை சவிட்டி திரும்பி வரும் வரை பக்தர்கள் எளிய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் விரதம்னு சொல்றாங்க. ஒரு பக்தன் எப்போ மாலை போட்டுக்கிறானோ அன்னையில இருந்து அவனோட விரதம் ஆரம்பமாகுது. மலை பயணம் செய்து சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்ற அவனுடைய ஆவலை வெளிப்படுத்துவதற்காகவே மாலை போட்டுக்கிறாங்க. சபரிமலைக்கு மாலை அணிந்து கொள்பவர்கள் பல வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் அறுபது நாட்கள் விரதத்தை கடைபிடிச்சு வந்தாங்க. அறுபது நாட்கள் விரதம் இருப்பது ரொம்ப கடினமாக இருந்ததால அதனை ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களா குறைச்சிக்கிட்டாங்க. ஆனா இப்போலாம் விரதம் இருக்கக்கூடிய நாட்களை அவங்கவுங்க சௌரியத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களே தீர்மானம் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் சபரிமலை ஐயப்பனுக்குன்னு விரதம் இருக்கீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து போறதுதான் சரியான முறை. வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கவும் உற்சாகத்தை ஏற்படுத்தவும் ஆரோக்கிய வாழ்வு வாழவுமே ஒரு மண்டல விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. சுய கட்டுப்பாடும் இந்த விரதத்தின் ஒரு முக்கிய நோக்கமா இருக்கு. இப்படி ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டுக்கிறவங்க ஐயப்பனின் உருவம் பொறித்த காசு ஒன்றை எடுத்து துளசி செடியின் வேரிலிருந்து உருவாக்கப்பட்ட மணிகளால் கோர்க்கப்பட்ட மாலையை தான் அணிஞ்சுக்கணும். எதனாலன்னா துளசி மாலை ஸ்ரீமத் நாராயணருக்கு உரியது. விஷ்ணு பகவான் சாந்த குணம் கொண்டவர், கோபமற்றவர். அவருடைய மனமும் உடலும் குளிர்ந்த தன்மை வாய்ந்தது. பாற்கடலில் ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டு படுத்திருக்கும் பரம தயாநிதி விஷ்ணு பகவான். அவருடைய நினைவாக துளசி மாலை அணியப்படுது.
அறிவியல் ரீதியா பார்த்தோம்னா துளசி மாலை அணிவதால் உடல் ஆரோக்கியமா இருக்கும், நோய் நொடிகள் தாக்காது, இருதய பிணிகளும் சுவாச சம்பந்தப்பட்ட எந்த நோய்களுமே தாக்காது. உயர்ந்த மலையின் மீது ஏறும் ஒரு மனிதனுக்கு இது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதாலதான் அந்த வியாதிகளை தீர்த்து வைப்பதற்காக துளசி மாலை அணிஞ்சுக்கிறாங்க. மலை மீது குடிக்கொண்டிருக்கும் ஐயப்பனை தரிசிக்க ஆரோக்கியமும் இருக்கணும். இதை தெரிஞ்சுக்காத சிலர் ருத்ராட்ச மாலை அப்படிங்கிற எலத்தங்கொட்டையில் தயாரிக்கப்பட்ட போலி மாலையையும் போலியான துளசி மாலையையும் பவள மாலையையும் தாமரை இலை மாலையையும் அணிஞ்சுக்கிறாங்க. இந்த மாலை போட்டாதான் சபரிமலைக்கு போக முடியுமா? எதனால மாலை போட்டுக்கணும்னு கேட்டா, மணிகண்டன் கைலாயத்திலிருந்து அனுப்பப்பட்ட போது உயர்ந்த மணிகளினால் கோர்க்கப்பட்ட மாலை ஒன்றை அணிந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்காரு. இதனாலதான் அவருக்கு மணிகண்டன்கிற பெயரே ஏற்பட்டுச்சு. மாலை அணிந்தவர் அனைவருமே மணிகண்டனோட மறுபிம்பங்கள்னு நினைவூட்டுவதற்காக தான் இந்த மாலை போட்டுக்கப்படுது. துளசி மாலையில் ஐயப்பனின் உருவம் பொறித்த முத்திரை மாலையை நம்மளே போட்டுக்க கூடாது. ஐயப்பன் கோவிலுக்கு போய் அங்க உள்ள அர்ச்சகர்கள் கிட்ட கொடுத்து இறைவன் முன்னிலையில் வைக்கப்பட்டு முறையான பூஜைகள் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த மாலையை நம்ம போட்டுக்கணும். தக்க குருநாதர் கிடைக்காதவங்க இறைவனையே மானசீக குருவாக நினைத்து அவருடைய பிரதிநிதியாக ஆலய அர்ச்சகரை கருதி அவங்க கையால ஐயப்பன் சன்னதியில் இந்த மாலையை போட்டுக்கலாம். யார் நமக்கு மாலை போட்டு விடுறாங்களோ அவங்கள நம்மளோட குருநாதர் அப்படிங்கிறத மறக்க கூடாது. மாலை அணிந்தவுடன் நம்மளால முடிஞ்ச காணிக்கைய அந்த குருநாதருக்கு கொடுக்கணும். உயர்ந்த மணிகளை உடைய மாலையை தர்மசாஸ்தாவின் கழுத்திலே அணிவித்த இந்த நிகழ்ச்சியை ஞாபகப்படுத்துறதுக்காகத்தான் குருமார்களின் கையால் மாலை அணிவிக்கப்படும் சடங்கு ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அடுத்து தினமும் அதிகாலையிலேயே எழுந்து பச்சை தண்ணீரில் தான் குளிக்க வேண்டும். தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் குளிக்கணும். இதனால உடம்பு சுத்தமாகிறதோடு மட்டுமில்லாமல் உடல் களைப்பும் நீங்கும். இறைவன் முன் உற்சாகத்துடன் பணியில் ஈடுபட முடியும். பக்தர்கள் சபரிமலைக்கு போகும்போது பம்பையில குளிச்சுட்டு தான் தரிசனத்துக்கு போகணும். பம்பையில் தண்ணீர் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அதனால நம் உடம்பானது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த பழக்கத்தை கடைபிடிச்சு வந்திருக்காங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க வெதுவெதுப்பான நீர்ல குளிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அடுத்ததா நெற்றியில் தினமும் சந்தனம் குங்குமம் வச்சுக்கணும். வீட்டில் உள்ள ஐயப்பனின் திருவுருவ படத்திற்கு தினமும் பூக்கள் வைக்கணும். ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். தினம்தோறும் பூஜை செய்யும் போது ஐயப்பனுக்கு சமைச்சுதான் நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. எச்சில் படாத பழ வகைகளோ அல்லது ஒரு டம்ளர் பால் வச்சு கூட பூஜை பண்ணலாம். காலையிலும் மாலையிலும் நூத்தி எட்டு சரணம் சொல்லிதான் ஐயப்பனை பூஜை செய்யணும். ஐயப்பன் விரதம் இருக்கும்போது சாப்பிடாம தான் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. காலையில் பூஜையை முடித்துவிட்டு சாப்பிடலாம். இதே போன்று மாலையிலும் பூஜையை முடித்துவிட்டு உணவருந்தலாம். இப்படி மாலை போட்டுக்கிட்ட காலங்களில் கடுமையான மன விரதத்தையும் உடல் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்கணும். மனம், வாக்கு, காயமாகிய மூன்றினாலும் பெண்கள் மேல் உள்ள இச்சையை தவிர்க்க வேண்டும். வேடிக்கை விளையாட்டுகள் பார்ப்பதை நிறுத்தி நாடகம், கூத்து, திரைப்படத்தை தவிர்க்க வேண்டும்.
சபரிமலைக்கு வரும் ஐயப்ப சுவாமிகளின் உடைகள் கருப்பு, நீலம், காவி நிறத்தில் இருக்கணும். எதனாலனா கருப்பு வண்ணம் அணிவதால் சனீஸ்வரனையும், நீல வண்ணம் அணிவதால் தர்ம சாஸ்தாவையும், பொன் வண்ணமாக அணிவதால் பரமேஸ்வரனையும், பச்சை வண்ணம் ஸ்ரீமத் நாராயணனையும் திருப்திப்படுத்துமா. இவை தற்காலிக சந்நியாசத்தின் அடையாளங்களா இருந்திருக்கு. காவி நிற உடை என்பது நிரந்தர சந்நியாசத்தின் அடையாளம். காவி கட்டியவன் மீண்டும் இல்லறத்துக்கு திரும்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்கும். இதை பெரும்பாலும் யாரும் மதிக்கிறது கிடையாது. இப்படி வண்ண வண்ண ஆடைகளை எதுக்காக கட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பச்சை நிற கொடிய காடின் நடுவே பச்சை இலைகளுக்கு நடுவே நடந்து போகும்போது அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட கருப்பு நீல நிற ஆடைகளை பயன்படுத்த சொல்லி இருக்காங்க. ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறவங்க செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதனாலனா அந்த காலகட்டத்தில் வாகன வசதிகள் இல்லாம இருக்கும்போது மலைப்பாதையில் பயணிக்க நம்முடைய பாதங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காகவே காலணிகளை அணியாமல் நாற்பத்தி எட்டு நாட்கள் பயிற்சி எடுத்து வந்திருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். ஐயப்பன் வீற்றிருக்கும் சபரிமலை ஏற்ற இறக்கமும் கல்லும் முள்ளும் நிறைந்தது. சில நேரம் செங்குத்தான மேட்டிலும் சில நேரம் கிடுகிடு பாதாளத்திலும் ஏறவும் இறங்கவும் வேண்டியிருக்கும். அப்போ செருப்பு போட்டிருந்தா விளைவு விபரீதமாகிடுங்கிறதாலதான் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையான பிடிப்பும் நம்மை கட்டுப்படுத்தும் சக்தியும் செருப்புக்கு கிடையாது. அதனாலதான் செருப்பு போடாம போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிற இந்த காலத்திலையும் நம்ம செருப்பு போட்டுட்டு இருந்தோம்னா நம்முடைய உள்ளங்கால்கள் ரொம்ப மிருதுவா மாறி இருக்கும். முரட்டு தன்மை கொண்ட கானகத்தில் கல்லையும் முள்ளையும் தாங்கக்கூடிய வலிமை நமக்கு கிடைக்காது. அதனாலதான் காலணிகளையும் குடைகளையும் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. விரத காலத்தில் இயற்கையின் சீற்றத்தை சமாளிச்சு கொள்ள நம்ம பழகிட்டோம் அப்படின்னா மழை பயணத்தின் போது எதிர்பாராத நேரிடும் திடீர் மழை, குளிர், காற்றை நம்ம சமாளிக்க முடியும். நம்மளோட உடம்புக்கு எந்தவித கெடுதலும் ஏற்படாது. அதனாலதான் குடை பிடிப்பதையும் காலணி அணிவதையும் தவிர்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது எதனாலன்னா எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் நரம்புகள் தளர்ந்து போகும். இதனால் வழக்கத்திற்கு மீறிய சோம்பேறித்தனமும் தூக்கமும் வந்து குடிக்கொண்டு விடுமா. கண் விழிக்க முடியாத நிலை ஏற்படுமா. பெரும்பாலும் சபரிமலைக்கு போறவங்க இரவு நேரத்திலும் நடக்க நேரிடும். இதனால அதிக சோர்வும் தூக்க கலக்கமும் ஏற்படும். அதனாலதான் விரத நாட்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்காம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து எதனால மாலை போட்டுக்கிறவங்க முடி வெட்டிக்கிறதோ முக சவரமோ செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க தெரியுமா? முக திருத்தமும் முடி திருத்தமும் என்னோட அழக மத்தவங்க பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக செய்யப்படுது. முடி வளர்ப்பதும் மொட்டை போடுவதும் எனக்கு இந்த உலகத்தின் மீது எந்த பற்றும் கிடையாது, இறைவனை பற்றி மட்டுமே நான் நினைத்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற சிந்தனையை காட்டிக்கிறதுக்காக தான் இப்படி செய்யப்படுது. மொட்டை போடப்பட்ட முகம் எப்படி அழகை இழந்து காட்சி தருமோ அத மாதிரிதான் அடர்ந்த தாடி மீசையும் பார்க்க சகிக்காது. என்னுடைய சிந்தனையை மற்றவர்கள் வேறு திசையில் திருப்பிவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட இந்த கட்டுப்பாடு விதிக்கப்படுது.
அடுத்து மது அருந்துபவர்களும் புகைப்பிடிப்பவர்களும் மாலை போட்டுக்கிட்ட பிறகு இதை அறவே விட்டுடணும். எந்த ஒரு பழக்கமா இருந்தாலும் அதை ஒரு மண்டலம் கஷ்டப்பட்டு கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு பழகிடும். தீய பழக்கத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளவே இந்த விரத முறைகள் கடைபிடிக்கப்படுது. சிகரெட் பிடிக்கிறதால நரம்புகள் தளர்ந்து போகுது, செய்யத்தகாத செயல்களை செய்ய தோண்டுது. சபரிமலை இருக்கும் இடம் நான்கு புறமும் பள்ளத்தாக்கால நிறைஞ்சிருக்குது. போதைப் பொருட்களை வழக்கமாய் கொண்டவன் அந்த போதையின் காரணமாக தவறி விழுந்து விடலாம், மலையேற முடியாமல் மயங்கி களைத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட தீய செயல்கள் எல்லாம் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாலை போட்டிருக்கவங்க பகல் நேரத்தில் தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பகல் நேரத்துல தூங்கி பழகிட்டோம் அப்படின்னா இதுவே நமக்கு ஒரு பழக்கமா மாறி மலையில் நடக்கும் போதும் நம்முடைய பயணத்தை தொடர விடாமல் களைப்பையும் சலிப்புடன் கூடிய சோர்வையும் தூக்கத்தையும் ஏற்படுத்திடுமா. அதே மாதிரி இரவு நேரத்திலும் சிறிய துண்டை விரிச்சே தூங்க பழகிக்கணும். மலை பயணத்தின் போது அதிகமாக சுமைகளை எடுத்துட்டு போக முடியாது. இந்த விரத காலத்திலும் நாம் பாய், தலையணை, போர்வையை வச்சு தூங்கி பழகிட்டா மலைக்கு போகும்போது அதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது இல்லையா? அதனாலதான் காட்டுல ஒரு துண்டை விரிச்சு படுக்கிறதன் மூலமா கொடிய விஷ ஜந்துக்களின் அபாயத்துல இருந்தும் நம்ம தப்பிக்க முடியுமா? எப்படி தெரியுமா? துண்டுல தேள் இருந்துச்சுன்னா உடனே தெரிஞ்சிரும். அதே வேறு ஒரு கனத்த போர்வையில் தேலோ மற்ற ஏதேனும் விஷ ஜந்துக்கள் இருந்தாலோ அதை கண்டுபிடிக்கிறது சிரமம். அதே போன்று மாலை அணிந்திருக்கும் பக்தர்கள் சக பக்தர்களை சந்திக்கும் போது ஐயப்பா என்றும், பெண் பக்தர்களை மாளிகைபுரம் என்றும், சிறுவர்களை மணிகண்டா என்றும், சிறுமிகளை கொச்சி என்னும் அழைக்க வேண்டுமா? எதனாலன்னா ஆண்கள் பகவானின் திருவுருவம் என்றும், பெண்கள் சகோதரிகள் என்றும், சிறுவர்கள் பகவானின் பால் வடிவம் என்றும், சிறுமிகள் தங்கைகள் என்ற உணர்வும் அவங்களுக்கு ஏற்படணுங்கிறதுக்காக தான் இப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க. ஒரு ஐயப்ப பக்தர் மற்றொரு ஐயப்ப பக்தரை சந்திக்கும் போது சுவாமி சரணம்னு சொல்லணும். பேசிட்டு இருக்கும் போதும் இடையிடையே சாமி சரணம்னு சொல்லணும். பேச்சை முடிக்கும் போதும் சுவாமி சரணம்னு சொல்லணும். இதனால பணிவும் பக்தியும் வளருமா. போடப்பட்டிருக்கும் வேஷம் இறைவனுக்குரியது, பேசக்கூடிய பேச்சு இவ்வுலகுக்குரியது. எனவே இறைவனை மறந்துவிடக்கூடிய சூழ்நிலை ரெண்டு பேர்ல ஒருத்தருக்காச்சும் உருவாகலாம். அதை போக்குறதுக்காக தான் சாமி சரணம்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் இறைவனின் அடியவர்கள் என்பதை அடிக்கடி நினைவூட்டதான் சாமி சரணம்னு சொல்லுவாங்க. பார்க்கும் போதும் பிரியும் போதும் சரணம் சொல்வதும் கடைபிடிக்கப்படுது. துக்ககரமான நிகழ்ச்சிகளில் ஐயப்ப பக்தர்களும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்களும் கலந்துக்க கூடாது. எதனாலன்னா துக்க வீட்டிலிருந்து பரவும் துர்க்கிருமிகள் மலை பிரயாணத்துக்கு தயாராய் உள்ள உடல் நிலையை கெடுத்து விடலாம் அப்படிங்கறதால குடும்பத்தாரிடமும் அந்த கிருமிகள் ஒட்டிட்டு வந்து அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கலாம்ங்கிறதால இது தடை செய்யப்பட்டிருக்கு.
மாலை அணிந்திருப்பவரின் வீட்டில் இருக்கும் பெண்கள் பூஜை அறைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டால் அவர்களின் முகத்தினை நேருக்கு நேராக சபரிமலைக்கு மாலை அணிந்திருப்பவர்கள் பார்ப்பதை தவிர்க்கணும். இந்த சமயத்தில் அவர்கள் சமைத்த உணவையும் சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வெளியில தங்கிக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் பூப்புனித நீராட்டு விழாவுக்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ மேற் சொன்ன காரணங்களிலாலேயோ போகக்கூடாது. இதே விதமான விளக்கத்தை உள்ளடக்கியே மாத விளக்கான பெண்களை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடையும் ஏற்படுத்தி இருக்காங்க. மாத விளக்கான பெண்களை சுற்றி கிருமிகள் இருக்குமா, அதனாலதான் ஐயப்ப சாமிகளை கவனமா இருக்க சொல்லியிருக்காங்க. யோக பட்டை அணிந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கும் அந்த ஐயப்பனை வழிபட செல்வதற்கு முன்பு சில கடுமையான விரதங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மலைக்கு செல்வதற்கு முன்பு உங்களால முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் ஒரு ஐயப்ப பூஜை செய்து பத்து ஐயப்ப சுவாமிகளுக்காவது அன்னதானம் அளிப்பதென்பது ரொம்பவே சிறந்ததா இருக்கும். எதனாலன்னா அன்னதான பிரபு என்று அழைக்கப்படுபவர் ஐயப்பன். குழந்தை இல்லாதவர்கள் தென்னங்கன்று அல்லது மணி வாங்கி கொடுக்கறதா வேண்டிக்கோங்க. குழந்தை பிறந்த பிறகு இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்றுவிட்டு வந்த பிறகு பிறந்த நிறைய குழந்தைகளுக்கு அந்த ஐயப்பனின் நாமத்தையே பெயரா சுட்டி இருப்பாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்றுதான். மனதார அந்த ஐயப்பனை நினைத்து விரதமிருந்து வேண்டிக் கொள்ளும் வேண்டுதல்கள் இன்றளவும் நிறைவேறிட்டு இருக்குங்கிறத நீங்க சபரிமலைக்கு போயிட்டு வந்த பிறகு கண்டிப்பா உணருவீங்க. இப்போ நம்ம பார்த்த அனைத்து விதிமுறைகளுமே ஐயப்ப பக்தர்கள் மலைக்கு செல்லும் முன் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள். இந்த கட்டுப்பாடுகளை சிலர் தவிர்க்க முடியாத காரணங்களால மீறிடுவாங்க. இதை பார்த்த மற்ற ஐயப்ப சாமிகள் நம்மளும் அப்படி செய்யலாம்னு நினைக்காதீங்க. ஓரிருவர் தவறு செய்தால் அதனால் ஊக்கம் கொண்டு நீங்களும் தவறான பாதையில போயிடாதீங்க. ஐயப்பனை மனதில் நிறுத்தி நல்ல வினைகளை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும். கெட்ட வினைகளையும் தீமைகளையும் செய்தால் நம்முடன் வரக்கூடியதும் அந்த கெட்ட வினைகள்தான். இதை மனதில் நிலை நிறுத்தி ஐயப்ப சுவாமியின் விரதத்தை கடைபிடித்து வாங்க. சபரிமலைக்கு போறவங்க தெரியாம செய்யற சில தவறுகளால அவர்களின் விரதம் பலனளிக்காமல் போறதோடு பெரும் துன்பமும் வீடு தேடி வருவதற்கு காரணமா அமைஞ்சிடுது. அப்படி சபரிமலையிலிருந்து திரும்பும் ஐயப்ப பக்தர்கள் பலரும் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சபரிமலை பயணம் என்பது மிகவும் ஒரு புனிதமான பயணம். கலியுக வரதனான கண்கண்ட தெய்வமாக சுவாமி ஐயப்பன் வீற்றிருந்து அருள் செய்யும் மலை சபரிமலை. சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதத்தை துவங்கிய நாள் முதல் சபரிமலை யாத்திரை நிறைவு செய்து வீட்டிற்கு திரும்பும் வரை ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கான செயல்முறைகள். மாலை அணிந்து விரதமிருந்து இருமுடி சுமந்து சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி ஏறிச் சென்று ஐயன் ஐயப்பனை கண் குளிர கண்டு மனம் உருகி வேண்டுபவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் என்பது நிச்சயம். மனிதன் தெய்வத்தை நெருங்கிச் செல்வதற்கான வழிமுறையே சபரிமலை விரதத்தோட முக்கிய நோக்கம்.
சபரிமலை சன்னிதானம்ங்கிறது ஐயப்பன் பிரத்யட்சமாக குடிகொண்டு தவம் செய்யும் இடம். அதனாலதான் எத்தனையோ நவீனமயமான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போதிலும் பம்பைக்கு பிறகு வாகன பயணம் இல்லாமல் கடுமையான காட்டு வழி பாதையில நாற்பத்தி எட்டு மைல் நடந்தே சென்று ஐயனை தரிசிக்க வேண்டும் என்ற பாரம்பரிய முறை இப்ப வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருது. மனிதர்களின் பாவங்கள் கர்ம வினைகள் நீக்குவதற்கான வழிபாடாக சபரிமலை விரதம் கருதப்படுது. ஆனா பலரும் அறியாமல் செய்யும் சில காரியங்கள் அவங்களோட பாவங்களையும் துன்பங்களையும் அதிகரிக்க செஞ்சுடுது. சபரிமலை செல்லும் நிறைய பேர் செய்யற பொதுவான ஒரு தவறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருந்து அவங்களோட வீட்டுக்கு மணியை எடுத்துட்டு வர்றதுதான். சபரிமலை சன்னிதானம் செல்றதுக்கு முன்னாடி பக்தர்கள் மாளிகைபுரம் சென்று மாளிகைபுரத்தம்மன் அல்லது மஞ்சள் மாதாவை வழிபட்டு விட்டு செல்றதுதான் வழக்கம். திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நீண்ட காலமாக தீராத நோயால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, தீர்க்க முடியாத கடுமையான துன்பங்களால் பாதிக்கப்பட்டவங்க இங்க வந்து வழிபட்டுட்டு போனா அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை வருவதற்குள் அவங்களோட பிரச்சனை நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கடுமையான துன்பங்களில் பிரச்சனைகளில் இருப்பவர்கள் தங்களின் பிரச்சனைகள் குறைகள் தீர வேண்டும் என்பதற்காக வேண்டிக்கிட்டு மாளிகைபுரத்தம்மன் சன்னதிக்கு பின்புறம் இருக்கும் மணிமண்டபத்துல மணியை கட்டிட்டு வர்றதுதான் வழக்கம். மணி கட்டிட்டு வந்தா நம்மளோட பிரச்சனைகளையெல்லாம் மணிகண்டனான ஐயப்ப சுவாமியிடம் ஒப்படைச்சிட்டோம், இனி எல்லா பிரச்சனையையும் அவர் பாத்துக்குவாரு அப்படின்னு தான் அர்த்தம். மாளிகைபுரத்தில் கொடுக்கும் மஞ்சளை பெண்கள் தினமும் நெற்றியில் அணிந்து வந்தால் திருமணம், குழந்தை பேறு விரைவில் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மாளிகைபுரத்தில் உள்ள மணிமண்டபத்தில் மணி கட்டுவதோட சரியான அர்த்தம் தெரியாம கோவில்ல இருக்கக்கூடிய மணியை எடுத்துட்டு வந்து நிறைய பேர் அவங்களோட வீட்டுல வச்சுக்கிறாங்க. நம்மளோட வீட்டுல வச்சா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அங்க இருக்க மணியை எடுத்துட்டு வர்றாங்க. யாரோ ஒருத்தவங்க அவங்களோட குறை துன்பமெல்லாம் தீரணும் அப்படின்னு கட்டின மணியை நீங்க எடுத்துட்டு வர்றதால அவங்களோட துன்பங்கள், குறைகள், நோய்களை அவங்களுக்கு பதிலா நீங்க உங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இது உங்களோட துன்பத்தை தீர்க்கிறதுக்கு பதிலா அதிகமாக்கிட்டு தான் இருக்கும். சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் தங்களின் துன்பங்கள் நீங்க வேண்டும் என அன்னையிடம் மனதார வேண்டிக் கொண்டு யாத்திரை செல்லும் போதே வீட்டிலிருந்து புதிய மணியை வாங்கிட்டு போய் அங்க கட்டிட்டு வரணுமே தவிர, மாறாக மாளிகைபுரத்தில் உள்ள மணிமண்டபத்தில் கட்டப்பட்டிருக்கும் மணிகளை ஒருபோதும் வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. அடுத்து நம்ம பார்க்க போறது இருமுடி. ஐயப்ப சுவாமி வழிபாட்டுல ரொம்பவே புனிதத்துவம் வாய்ந்தது இந்த இருமுடி பைதான். தனது உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கி மனம் உருகி ஐயப்பனை காண வேண்டும் பக்தர்கள் ஐயனின் திருமேனி அபிஷேகத்திற்கு நெய்யையும் பூஜை பொருட்களையும் கட்டி சுமந்து செல்வதுதான் இந்த இருமுடி. இருமுடியை கோவிலில் வைத்தும் கட்டலாம், வீடுகளில் வைத்தும் கட்டலாம். இந்த இருமுடி பையில நீங்க என்னெல்லாம் எடுத்துட்டு போகணும், என்னெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு சபரிமலை தேவஸ்தானம் சார்பில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
பூஜை பொருட்களால் ஆபத்து ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் இருமுடிக்கட்டில் சில பொருட்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னும் தேவஸ்தானம் போர்டு பக்தர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. பக்தர்கள் கொண்டு வர பொருட்கள்ல பெரும்பகுதி வீணாக எரிக்கப்படுறதால தான் இந்த முடிவை சபரிமலை தேவஸ்தானம் எடுத்திருக்காங்க. அதன்படி இருமுடிக்கட்டில் என்னெல்லாம் பொருட்கள் எடுத்துட்டு வரணும் தெரியுமா? அரிசி, நெய், தேங்காய், வெல்லம், வாழைப்பழம், வெற்றிலை, அரிக்கா கொட்டை, நாணயங்கள். இருமுடிக்கட்டுல என்னெல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாது தெரியுமா? பன்னீர், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம். இந்த இருமுடி பைய வீட்டுல வச்சு கட்டும்போது சபரிவாசனே அங்கு வாசம் செய்வான்னு சொல்லுவாங்க. ஐயனின் அருள் ஒளி வீசுவதை நம்மளால கண்டிப்பா உணர முடியும். தேங்காயில் நெய் நிறைக்க தொடங்கும் போது நமது பிரார்த்தனைகளோடு சாமியே சரணம் என்றபடி தேங்காயில் நெய்யை நிறைக்கணும். நெய் நிறைந்ததும் அதை மூடி சந்தனம் குங்குமம் பூசி ஒரு சிறிய பையில வைப்பாங்க. தலையில் இருமுடியை சுமந்ததும் வீட்டு வாசலில் தேங்காயை உடைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் தலையில் இருமுடி கட்டும் மனதில் ஐயப்பன் நினைவுமாக புனித யாத்திரையை தொடங்கணும். இதனால் ஆண்டுதோறும் வீடுகளில் சகல ஐஸ்வர்யமும் அதிகரித்து ஆண்டவனின் அருளும் நிறைகிறது. கோவில்களில் வைத்து இருமுடி கட்டி புறப்படலாம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு யானைக்கான சுவாமியை காண என்ற சரண கோஷத்தோடு மலையேறுவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். சுவாமி ஐயப்பனுக்கு உள்ள பல பெயர்களில் நெய்யபிஷேக பிரியன் என்ற பெயரும் ஒன்று. மாலை போட்டு யாத்திரை செல்லும் பக்தர்கள் தேங்காய் உள்ளே நெய்யை ஊற்றி அதை இருமுடி கட்டி எடுத்துக்கொண்டு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என பாடிக்கொண்டு சரண கோஷம் முழங்க ஐயப்பனை தரிசிக்க சபரிமலைக்கு போவாங்க. ஐயப்பனின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக கொடுக்கப்படும் நெய் அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லும் வரை கூட அதே நறுமணம் மாறாமலும் கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த நெய்யை ஒரு மண்டலம் மருந்தாக எடுத்துக்கொண்டால் தீராத நோய் அனைத்தும் தீரும் என்பது இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்க ஒரு அதிசயம். அது ஏன் தேங்காயில நெய் ஊற்றி எடுத்துட்டு போகணும்னு கேட்டா, ஆண்டிற்கு ஒரு முறை ஐயப்பனை காண பந்தள மகாராஜா போகும்போது ஐயப்பனுக்கு பிடித்தமானவற்றையெல்லாம் எடுத்து செல்வார். நெய்யில் செய்த பலகாரங்களை கொண்டு செல்வது வழக்கமா வச்சிருந்திருக்காரு. தேங்காய்க்குள் நெய் ஊற்றி கொண்டு சென்றால் பல நாட்கள் கெடாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாம சபரிமலை ஐயப்பன் விஷ்ணுவின் அம்சமாகவும் சிவனின் அம்சமாகவும் இருக்கதால தேங்காயில், அதாவது சிவனை போன்று மூன்று கண் உடைய தேங்காயில் விஷ்ணுவின் அம்சமான பசு நெய் ஊற்றி எடுத்துட்டு போயிருக்காரு. பந்தள மகாராஜா ஐயப்பனை காண நடந்தே மலையேறி போயிருக்காரு. மலையை அடைய பல நாட்கள் ஆகியிருக்கு. அதனால கெட்டு போகாத நெய்யை எடுத்து செல்லும் வழக்கத்தை உருவாக்கி இருக்காரு. இதை நினைவுபடுத்தும் வகையிலேயே சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் இருமுடி கட்டி செல்லும் போது நெய் தேங்காய் கொண்டு செல்வது முக்கியமான ஒன்றா ஆகியிருந்திருக்கு.
நெய் தேங்காய் கொண்டு போய் அந்த நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அதை பிரசாதமாக மறுபடியும் வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மண்டல மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நவம்பர் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு சுவாமி ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட இருக்குது. நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நான்கு மணி முதல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவாங்க. இந்த வருஷம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜை நவம்பர் பதினேழாம் தேதி துவங்கி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்குது. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை படி பூஜைக்கு பிறகு இரவு ஹரிவராசனம் பாடப்பட்டு கோவில் நடை அடைக்கப்படும். மகர விளக்கு மகோ உற்சவத்திற்காக மீண்டும் டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை சபரிமலை ஐயப்பன் கோவில்ல நடை திறக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி மகர சங்கராந்தி நாளில் மகர விளக்கு உற்சவம் நடைபெற இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி சபரிமலை கோவில் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு தொடர்ந்து அனுமதிக்கப்படுவாங்க. அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கான விர்ச்சுவல் கியூவிற்கான ஆன்லைன் புக்கிங் நவம்பர் ஒன்னாம் தேதி துவங்கப்பட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி மாலையோட நிறைவடைஞ்சிருச்சு. சாமி தரிசனம், பூஜைகள், சன்னிதானத்தில் தங்குவதற்கான ஆன்லைன் புக்கிங் நவம்பர் அஞ்சாம் தேதி துவங்கி நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் சபரிமலை போக திட்டமிட்டிருக்கவங்க திருவிதாங்கூர் தேவசம் போர்டின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று உங்களோட ஆதார் எண், மொபைல் நம்பர், பெயர் உள்ளிட்ட விவரங்களை கொடுத்து முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் ஆன்லைன் வழியாக முன்பதிவு செய்து வரும் பக்தர்கள் ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பேர் மட்டும்தான் அனுமதிக்கப்பட இருக்காங்க. நேரடியா சபரிமலைக்கு வந்து ஸ்பாட் புக்கிங் செய்து வரும் பக்தர்கள் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் மட்டுமே அனுமதிக்கப்படுவாங்களாம். ஸ்பாட் புக்கிங் செய்வதற்கான கவுண்டர்கள் எரிமேலி, நிலக்கல், பம்பா, வண்டி பெரியாறு, கெஸ்ட் ஹவுஸ் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கு. சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காகவே தெற்கு ரயில்வே சார்பில் சிறப்பு ரயில்களும் அறிவிக்கப்பட்டிருக்கு. சபரிமலையில இந்த வருஷம் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாத துவக்கத்தில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் டிசம்பர் முதல் வாரத்திற்கு பிறகு மழை படிப்படியாக குறையும் அப்படின்னும் வானிலை ஆய்வு மைய கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த சமயத்துல சபரிமலை போக திட்டமிட்டிருக்கும் பக்தர்கள் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்காங்க. மழை நிலவரத்தை கணக்கிட்டு பக்தர்கள் தங்களோட சபரிமலை யாத்திரையை திட்டமிட்டுக்கோங்க. ஐயப்ப சுவாமிக்கு விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லவிருக்கும் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்கள் கூடவும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இதுக்கு முன்னாடி ஐயப்பனுக்கு விரதம் இருந்து எத்தனை முறை சபரிமலைக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. சபரிமலைக்கு மாலை போடும்போது கடைபிடிக்க வேண்டிய உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற விரத முறைகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களால நாங்களும் மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் ஐயப்ப சுவாமியின் வரலாற்றை பற்றிய பல காணொளிகளை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன்.